ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பருக்கும் இந்த சிவடியேன் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்கிர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து சனி பகவான் பெயர்ச்சி பார்த்துட்டோம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பெயர்ச்சி பார்க்குறோம், சரிங்களா? ஆனால் இது வந்து வக்கிர பெயர்ச்சி. இதை பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது, சனி பகவானுடைய வக்ர நிலை, சரிங்களா? அந்த சனி பகவானோட வக்ர நிலை பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலம், அதாவது நவம்பர் 29 15ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வக்ர நிலை அபரிவிதமான ஒரு நன்மையை செய்ய போகுது. ஏன்னா ஏன் அப்படின்னா ஒரு பாவ கிரகம், ஒரு அசுப கிரகம் வக்ர நிலை அடையும் பொழுது கண்டிப்பாக உச்ச பலனை, முற்றிலும் நன்மையான ஒரு உச்ச பலனை செய்யும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு மிகச்சிறந்த பலனை செய்ய இருக்குது. இந்த வீடியோ முழுசாக நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். லக்கணத்துக்கும் ராசிக்கும் உள்ள பலனையும் நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா லக்கணங்கிறது தான் விதி. நம்ம கடைசியாக அந்த லக்கண பலனும் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அதனால் முடிஞ்சளவு வந்து கடைசி முழுமையான இந்த வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன் நம்ம அந்த வக்கிரத்தை சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் தடுமாறும் பொழுது ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ ஒரு சேஞ்சஸ் வரும்பொழுது நம்ம சொல்லக்கூடியது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் மாற்றத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கலாம். அதுக்காகத்தான் நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த முதல்ல சனி வக்ர நிலை அப்படின்னு என்ன நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அதை எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, வக்ரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்மளும் அதை வந்து நம்ம சொல்லி ஆகணும். அப்போ வக்ரம் அப்படின்னா நம்முடைய எதிர்மறையாக செயல்படுதல், அதாவது இயல்பு நிலைக்கு மாறாக செயல்படுதல். அதாவது பின்னோக்கி செல்வது அப்படின்னா கிரகங்கள் பின்னோக்கி செல்லாது, கண்டிப்பாக அவருடைய இயல்பு தன்மை மாறும். ஏன்னா நம்ம சனி பகவானை எப்படி எடுத்துக்கிறோம்னா, ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே பிறந்ததுலேருந்து இறக்கிற வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் தொடர்பு கொள்றவர் சனி பகவான். கர்மகர்த்தான்னு சொல்லுவோம். அதாவது கர்மம் செய்யக்கூடிய கர்மத்துக்கான பலனை வந்து கொடுக்கக்கூடியவர் அவர் வந்து அவர் நியாயமானவர். அதனால தான் சனி பகவான் நீதிமான்னு சொல்லுவோம். ஈஸ்வர பட்டம் பெற்றிருக்கிறனால தான் அவர் வந்து முன்பிறவியில் நம்ம என்ன கர்மம் செஞ்சோமோ அதை அனுபவிக்க பிறப்படக்கூடிய இடத்துல எந்த பாவகத்தில் எந்த பிரச்சனை நீங்கள் வந்து எந்த கர்மத்தை செஞ்சீங்களோ, அதாவது சில பேர் பாருங்கள், நிறைய அனாதை ஆசிரமெல்லாம் இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முன் ஜென்மத்தில் உறவினரை உதாசீனப்படுத்துதல், பெற்றோரை உதாசீனப்படுத்துதல், அந்த அவங்க செஞ்ச கர்மம். அப்போ இந்த பிறவி எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் இருப்பாங்க. ஸோ நம்ம சனி பகவானுடைய அருளாசி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியும். அது தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு பொது ஜன தொடர்பு, அதாவது ஒரு அரசியல் தொடர்பு, எதுவாக இருந்தாலும் ஒரு ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு தீர்க்கமான ஒரு ஆயுள் வேணும் அப்படின்னாலே சனி பகவானை தான் முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவர் ஆயுள்காரன். அதுபோல் ஒரு மந்தத்தன்மையுடைய கிரகம். அதே போல் ஒரு ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சுலவாக தான் போவார். ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார், 2.5 வருஷம் ஆகும். சரிங்களா? நம்ம பிறவிலேருந்து நம்மளுடைய ஜாதகத்தில் 3 முறை வந்துடுவார். ஒரு மனிதன் பிறந்ததுல 3 முறை வந்துடுவார். ஆரம்பத்திலேயே பிறக்கும்போதே ஒரு ஜென்ம சனியாக வருவார். அப்புறம் 30 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மங்கு சனி, பொங்கு சனின்னு சொல்லுவோம். அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கப்புறம் வரக்கூடிய மூன்றாவது வரக்கூடிய சனி பகவான் தான் 60 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பொங்கு சனின்னு சொல்லுவோம். அதாவது விரயச்சனின்னு சொல்லுவோம். பொங்கு சனியில் விரயச்சனி, அதாவது மோட்சத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான். அதாவது ஆயுள் முடிந்து நம்ம மோட்சத்தை அடையக்கூடிய நிலை. அப்போ சனி பகவானுக்கு நம்ம இம்பார்ட்டன் கொடுக்குறோம். அதுலேயும் வக்ரத்துக்கு இம்பார்ட்டன் கொடுக்குறோம். ஏன்னா கிட்டத்தட்ட 4.5 மாத காலங்கள் நம்ம அந்த கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரநிலை அடைகிறார். அது பூரட்டாதி வந்து என்ன பண்ணுவார்? சதயத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் அந்த 4.5 மாத காலம். அந்த 4.5 மாத காலங்கள் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு மந்தத்தன்மையாக இருக்கக்கூடிய கிரகம், ஒரு சோம்பேறித்தன்மையுடைய கிரகம், எந்த ஒரு எண்ணத்தை எதையும் செயல்பட விடாமல் மனதை சோம்பேறியாக்கக்கூடியது. ஒரு வேலை செய்யணும் அப்படின்னாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடக்கூடிய தன்மை கொடுக்கக்கூடியதான் சனி பகவான். இப்போ வக்ரம் அடையும் பொழுது என்ன எதிர்மறையாக செயல்பட்டு உங்களுக்கு அனைத்தையுமே என்ன பண்ணுவார்? சுறுசுறுப்பாக இயங்க வைக்க போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவானால் மிக அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதை நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். இப்போ மேச ராசிக்கு நம்ம பார்க்க இருக்கோம் இந்த சனியுடைய வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்ட்டு. பொதுவாகவே இந்த மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். சரிங்களா? செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு அசுப கிரகம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே போல் சனி பகவானும் அசுப கிரகம் தான். அதே போல் செவ்வாயும் சனியும் பகை கிரகம். இது பேசிக்கான ரூல். அப்போ ஒரு பகை கிரகத்துக்கு சனி பகவான் வக்ர நிலை அடைந்து அதோட பார்வையான மூன்றாம் பார்வை, முயற்சி ஸ்தான பார்வைன்னு சொல்லக்கூடிய பார்வையை பார்க்கும் பொழுது மேசராசியை பார்க்கிறார். அப்போது கண்டிப்பாக இயல்புக்கு மாறின தன்மையின் காரணமாக வக்ரநிலை அடைந்திருப்பதால் என்ன பண்ணுவார்? முற்றிலும் சுபரான பலனை செய்ய போகிறார். அப்போ மூணாம் பார்வை உங்கள் ராசிக்கே இருக்கா? ஏன்னா ஏற்கனவே உங்கள் மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உங்களுக்கு ராசியிலேருந்து 2ல் குரு இருக்கிறார். அப்போ அந்த குருவுடைய சாரத்தை வாங்கி தான் நம்ம சனி வக்ரநிலை அடைகிறார். அப்போ ஒரு சனியுடைய பிரச்சனை ஒவ்வொரு எந்த ஒரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இல்லை வக்ரமோ அஸ்தமனமோ நீசமோ பெற்று இருந்தாலும் சரி, அது நிவர்த்தினா ஒரு சுப கிரகங்கள் பார்க்கணும். அதாவது சுக்கிர பகவானோ குரு பகவானோ அவருடைய பார்வை இருந்தால் கண்டிப்பாக சனி பகவான் என்ன பண்ணுவார்?
முற்றிலும் சுபரான பலனை செய்வார். சரிங்களா? அப்போது இப்போக்கி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரநிலை அடைவது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி குருவுடைய சாரத்தில் வக்ரநிலை அடைகிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்வார். அதே போல் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார், அது வக்ரநிலை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக இவ்வளோ நாளாக எடுத்து வந்த முயற்சிகளில் தடை தாமதம் இருந்தவங்களுக்கு, இருந்த மேசராசி அன்பர்களுக்கு தடை தாமதம் நீங்குதுங்க ஃபஸ்ட்டு. அடுத்து யாராச்சும் சொந்த தொழில் பண்ணணும், இல்லை வேலை இல்லாமல் இருக்கிறேன், ஒரு எந்த முயற்சியுமே வந்து நான் எடுக்கிறேன், அதுக்கு வந்து எனக்கு சக்ஸஸே ஆகலை, சொந்த பந்தம் உறவினர் எதுவுமே இல்லை, குடும்பத்துலேயும் சண்டை பிரச்சனை, இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு வக்ரநிலை பயிற்சி கிட்டத்தட்ட 4.5 மாத காலத்துக்குள்ளே உங்களுக்கு அனைத்துமே சால்வ் ஆகுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் முதல்ல வெற்றி பெறும். ஏன்னா முயற்சி சார்ந்தோம் நீங்கள் திண்ணமாக இருப்பீங்க. ஏன்னா இது மந்த கிரகம். அப்போது இயல்பு நிலை மாறும்பொழுது சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்ப நிலைகள் நீங்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் எல்லாருக்கும் கெடுதி பண்ண மாட்டார், ஒரு படிப்பினையை கொடுப்பார். யார் விதி ஜாதகம் தான் ஃபஸ்ட்டு, லக்கணங்கிறது விதி. விதி ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி பகவான் மறைவு ஸ்தானங்களிலோ நீச பெற்றோ அஸ்தமனம் பெற்றோ சுபகிரக தொடர்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த படிப்பினை கொடுப்பார். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த வக்ர நிலை பார்த்தீங்கன்னா முற்றிலும் நன்மையை செய்யும். அப்போ இந்த மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்குங்க. எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு முழு மனதோடு செய்வீங்க, குழப்பங்கள் நீங்கும். அதே போல் உங்கள் லாபஸ்தானத்தில் வக்ரநிலை அடைகிறார். சாமி லாபஸ்தானத்தில் வக்ரநிலை அடைகிறார் நீங்கள் சொல்கிறீங்க, நன்மையை தருமா? கண்டிப்பாக நன்மையை தரும். ஏன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து அந்த வக்ரம் நிலை அப்படிங்கிறது என்னென்னா, இருக்கக்கூடிய தொழிலில் எக்ஸசன் பண்ணுறது, வேறு தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது வேறு தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கும். கண்டிப்பாக அதன் மூலமாக லாபத்தை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் அதிபதியாகி வருகிறார். அப்போ தொழில் மூலமாக லாபத்தை சந்திக்கணும், உத்தியோகம் மூலமாக லாபத்தை சந்திக்கணும். கர்மம் 10ஆம் பாவம் கர்மஸ்தானம் தான். அப்போ அந்த கர்மஸ்தானத்துக்கு அதிபதி அவர் வரனால கண்டிப்பாக உங்களுக்கு ஜீவனாம்சம் கிடைச்சிட்டே இருக்குங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம். தொழிலில் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம், அதாவது ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த 4.5 மாத காலங்களில் வரும். சரிங்களா? அதே போல் கும்பத்திலேருந்து உங்கள் பூர்வ புண்ணியத்தையும் பார்க்குறார். அப்போ பூர்வ புண்ணியம் ஆழ்மன எண்ணங்களில் இருந்த பயங்கள் நீங்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை, பூர்வீகத்தில் வந்து ஏதோ வந்து வில்லங்க இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நீங்கும். ஏன்னா சனி பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தடை தாமதத்தை கொடுக்கக்கூடியவர். இப்போ பூர்வீகத்தில் எல்லாம் பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் குழந்தைகள் மீதான கல்வி மீதான பிரச்சனை, குழந்தைகளுக்கு பாஸ் பண்ணலை, குழந்தைகள் படிப்பு நல்லா வரலங்கிறப்ப இந்த வக்ர காலத்தில் குழந்தைகள் படிப்பு நல்லா வரும். மேசராசி அன்பு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மேசராசி அன்புகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்குங்க. அதே போல் பூர்வீகம் சார்ந்த இடத்துல பிரச்சனை, பூர்வீகம் சார்ந்த இடத்துல வந்து ஒரு எப்போவுமே பூர்வீகத்துக்கு போக முடியலை, அப்பா தாத்தா சொத்துல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கு சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய காலகட்டமாக அந்த 4.5 மாத காலம் இருக்கும். அதே போல் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழில் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய 8ஆம் பாவமான விருச்சிக ராசியை வந்து பார்வையிடுறார். இப்போ பார்வைக்கும் கண்டிப்பாக பலன் உண்டு. இந்த 10ஆம் பார்வைங்கிறது தொழில் பார்வைங்க. அப்போ 8ஆம் பாவத்தை பார்க்கல உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, தொழில் தொடங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலைக்காச்சும் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அதை ட்ரை பண்ணிகிட்டே வந்துருப்பீங்க. மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு அது கைக்கூடி வந்திருக்காது. இப்பொழுது திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக, ஏன்னா 8ஆம் பாவத்தை உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு திடீரென கிடைக்கக்கூடிய காலம். எப்போதும் சொல்லுவீங்களா, எப்பப்பா நமக்கு அந்த நல்ல காலம் பிறக்கும், ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, ஏதாவது நம்மளும் முன்னேற மாட்டோமா நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த 4.5 மாத காலங்கள் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் மூலமாக உங்களில் வாழ்க்கையிலே உயர்வை பெறக்கூடிய அந்த காலகட்டமாக இந்த வக்கரநிலை இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஏன்னா கேந்திர அதிபதியாக வர்றது மிகச் சிறப்புங்க. உங்களுக்கு 10க்கும் அவர் வந்து 11க்கும் அவர் வந்து லாபம் ப்ளஸ் தொழிலுக்கு வந்து அதுவும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறார். சரிங்களா? அப்போ ஆட்சி பெற்ற சனி உங்களுக்கு கண்டிப்பாக முழுமையாக நற்பலனை செய்யும். என்ன 11ல் வந்து வக்கரமாகறதுனால உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து நீங்கள் ரெட்டிப்பு, அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை, ஆயுள் பயம், நீண்ட நாளாக வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கேன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து சரியாயிருங்க, பூரண குணமாயிருவீங்க, ஆயுள் பிரச்சனை தீரும். சரிங்களா? அதே போல் மேச லக்கணமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பார். யாரெல்லாம் மேச லக்கணமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அப்போ மேசராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய வக்கர பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சிங்க, பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு அசுப கிரகம், நமக்கு தடை தாமத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், நம்மளை சோம்பேறியாக்கக்கூடிய கிரகம், நம்மளுக்கு ஆயுளை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம் வக்கரில் அடையும் பொழுது அபரிவிதமான நன்மையை செய்வார். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சனி பகவானுடைய வக்கரநிலை காலத்தில் அருமையாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய விதி லக்கணம் தான் விதி. சரிங்களா? அதே மாதிரி தசா புத்தி தான் உங்களுடைய நல்ல நேரம். அப்போ உங்களுடைய தசா புத்தியையும் பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி தொழில் தொடங்குங்க. சரிங்க? சாமி சொல்லிட்டீங்க தொழில் ஆரம்பிக்கலாம், என்ன தொழில் பண்ணலாம், எந்த ஒரு தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும், ஏன் என்னுடைய ஜாதகத்துக்கு எந்த மாதிரி தொழில் ஆரம்பித்தா நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு தொழில் வந்து சிறப்பாக பண்ணலாங்க. ஏன்னா அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதோ அதை வைத்து தான் நம்ம தொழிலை செய்யணும். சரிங்களா? அப்போது அந்த ஆலோசனை பெற்று நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. நிறைய அன்பர்கள் நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டீங்க. ஜாதகத்தை அனுப்பி அனைத்து மேசராசி அன்பர்களுக்கும் நன்றியை கூறி, அதே போல் இந்த மேச ராசிக்கு சனி பகவானோட வக்கிர பயிற்சி தொழில், ஏன்னா அவர் உங்களுக்கு இப்போ தொழிலுக்கும் லாபத்துக்குரிய வர்றதுனால உங்களுடைய ராசியை அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக தொழிலின் மேன்மையும் உத்தியோகத்தை உயர் பதவியும் கிடைக்கும். ஏன்னா வக்ரங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர்னு கிடைக்கக்கூடியது. சரிங்களா? உங்களுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 4.5 மாத காலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மேசராசி என்பதே வாழ்க்கையில் உயரக்கூடிய காலகட்டமாக இந்த 4.5 மாத காலங்களும் கண்டிப்பாக அமையும்.